கார்த்தி ரேவதி சீரியலில் அடுத்த வாரத்துக்கான சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சுவாதியா அவங்க ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். அழைச்சிட்டு வந்தோன்னே இங்கே ரூமில் வந்து உட்கார வச்சுட்டு இந்த பக்கம் ரேவதி இங்கே பாரு, அவ கூடயே வந்து உன் தங்கச்சி கூடயே இருந்து அவளுக்கு வந்து தைரியம் சொல்லிக் கொடு. அவள் வந்து நடந்ததையே நினச்சி வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க போகிறா. அவளுக்கு நீ நல்லபடியாக வந்து மைண்டை வந்து ரிலாக்ஸ் பண்ணி விட்டுட்டு அவளுக்கு வந்து நம்பிக்கை கொடு. அப்போ தான் வந்து எந்த ஒரு விஷயம் வாழ்க்கையில் வந்து அவளால் தைரியமாக எதிர்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கார்த்தி வந்து ரூமுக்கு போயிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் அடுத்த நாள் காலையில் வந்து விடிஞ்சிருது. தன்னோட மாமாவும் அக்காவும் ரொம்ப தைரியம் கொடுத்துருக்கதை நம்பி இந்த பக்கம் வந்து அவங்க நல்லபடியாக வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு இந்த பக்கம் வந்து ரூம்லேருந்து கிளம்பி வராங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் சுவாதி நல்லபடியாக பாட்டு பாடுறாங்கன்னு அவங்கள எப்படியாவது வந்து இந்த போட்டியிலேருந்து வெளியில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்னொரு பொண்ணோட அப்பா இருக்கார்ல, அந்த அவர் வந்து தொழிலதிபர் வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காருன்னே சொல்லலாம். அவங்க வந்து அதிரடியாக ஒரு திட்டம் போட்டு அவங்க பக்கத்தில் சுவாதி ரூம் பக்கத்தில் வந்து ஆளுங்களை வந்து அனுப்பி வச்சுருக்காங்கன்னே சொல்லலாம். அது தெரியாமல் சுவாதி வந்து எப்போதும் போல் வந்து பேக்கை எடுத்துகிட்டு கிளம்பி இங்கே கரெக்டாக வந்து போட்டி நடக்கிற இடத்துக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே டக்குன்னு வந்து இந்த பக்கம் சுவாதியை வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்கன்னே சொல்லலாம். யார் சார் நீங்கள், எதுக்காக வந்து என்ன நிப்பாட்டுறீங்க அப்படின்னு வந்து சுவாதி வந்து கேட்டோன்னே, என்ன பேசுகிற, நான் யாருன்னு தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, நல்லாவே தெரியும் சார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அதிகாரியை பார்த்து வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா சுவாதி தான் வந்து எந்த தப்பும் செஞ்சது இல்லைல்ல, அதனால் தைரியமாக வந்து அவர்கிட்ட பேசுகிறாங்க. இங்கே பாருமா, நீ வந்து சுவாதி தானே, எதுக்காக இங்கே வந்திருக்க? இல்லை நான் வந்து எங்கள் ஊர் வந்து கிராமத்துலேருந்து கிளம்பி இங்கே வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, சரி இருக்கட்டும், நீ இந்த ஹோட்டலில் தானே தங்கியிருக்க அப்படின்னு சொன்னோன்னா, ஆமாம் அப்படின்னு சொல்கிறப்ப, உன்னோட பக்கத்து ரூமில் வந்து ஒருத்தவங்க தங்கியிருக்காங்க நேத்தி, சரி இருந்துட்டு போட்டோம், அதுக்கு நான் என்ன சார் செய்ய முடியும் அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை அவங்க ரூமில் வந்து அவங்களோட நகையை வந்து தொலைஞ்சு போயிடுச்சான், அதனால் உன் மேலே தான் வந்து சந்தேகப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, என்ன சொல்கிறீங்க சார், இதெல்லாம் வந்து ரொம்ப தப்பு சார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, இங்கே பாருமா நான் சொல்கிறேன்ல, உன் பேக்கை கொடு, சோதித்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் சுவாதி வந்து தைரியமாக வந்து பேக்கை வந்து கொடுக்குறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் இங்கே பாருமா, அந்த தொழிலதிபர் வந்து அவங்க பொண்ணுக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இதோட வந்து அவள் இந்த போட்டியை விட்டு விளங்கிடுவா, அவங்கள வந்து அழைச்சிட்டு போயிடுவா அப்படின்னு சொல்கிறப்ப, அவ நிஜமாக தானப்பா அப்படிங்கிற, என்னம்மா உன் அப்பா வந்து உன்னை வந்து ஜெயிக்கிறதுக்காக என்ன வேணாலும் செய்வேன், நீ அதை முதல்ல புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லணும். என் பொண்ணு ஜெயிக்கணும்ல, ஆசைப்பட்டு கேட்டதை நான் வந்து ஏதாவது முடியாது உனக்கு வாங்கி தராமல் இருந்திருக்கேன் நான் சின்ன வயசுலேருந்து, அதனால் நீ தைரியமாக நீ தாம்மா காம்படிஷனில் ஜெயிப்ப, உனக்கு வந்து நான் எதனால் முடிஞ்ச எல்லா உதவியும் செய்வேன் அப்படின்னு சொன்னோன்னே, சுவாதி பேக்கை திறந்து பார்க்குறாங்க. பார்த்தா அதில் வந்து நகை இருக்குது. நகை இருந்தோடனே வந்து சுவாதியை வந்து அழைச்சிட்டு இந்த பக்கம் வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்கன்னு சொல்லிடலாம். அந்த சமயத்தில் கார்த்தியும் ரேவதியும் அதுக்கப்புறமா தான் இந்த பக்கமாக வந்து நடந்து வந்துட்டுருக்காங்க. வந்தோடனே மாமா அக்கா இங்கே பாருங்கள், எனக்கு என்ன செய்கிறேன்னே தெரில அப்படின்னு சொல்லிட்டு, இருங்க சார், எதுக்கு சார் வந்து அவங்கள தேவையில்லாமல் அழைச்சிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப என்னென்னா நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. மாமா எனக்கு என்ன செய்கிறேன்னே புரியல, திடீர்னு வந்து இவங்க வந்து இப்படி சொல்கிறாங்களே, நான் வந்து நல்லபடியாக பாட்டெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப அம்மா கேட்டால் நான் என்ன சொல்கிறதுன்னு ரேவதி தடுமாறுறப்ப, இரு ரேவதி நிதானமாக இரு, என்ன சொன்னேன்ல எப்போவுமே விடு, நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க சார் இப்போ வந்து உங்களுக்கு பேக்லேருந்து எடுத்திருக்காங்கல்ல அது வந்து ரேவதி நான் அவங்கக்கிட்ட வந்து ஒரு நிமிஷம் பேசிக்கணும் அப்படின்னு சொன்னால், அதெல்லாம் முடியாது சார், ஒரு நிமிஷம் நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து சுவாதிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. அப்போ தான் வந்து நான் வந்து கரெக்டாக ரூமை விட்டு கிளம்புறப்ப வந்து பேக் அங்கே வச்சுருந்தேன், அதுக்கப்புறமா வந்து ஏதோ ஃபோன் வந்துச்சுன்னு திரும்பி பேசினேங்க, அதுக்கப்புறம் உடனே பேக் எடுத்துகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, அப்போ அங்கே தான் வந்து ஏதோ ஒன்று நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சார் நீங்கள் அவசரப்படாதீங்க சார், சுவாதியை வந்து ஒரு இங்கேயே நிப்பாட்ட சொல்லுங்கள், நான் உங்களுக்கு இந்த அரை மணி நேரத்தில் வந்து எந்த தப்பும் செய்யலை அப்படிங்கிறத நான் நிரூபித்து காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கார்த்திக் வந்து திரும்புகிறாங்க. திரும்புகிறப்ப கரெக்டாக பார்த்தா அந்த தொழிலதிபரோட அவங்க பொண்ணு வந்து நடந்து வந்துட்டு இருக்கிறத பார்த்தோன்னே வந்து கார்த்திக் புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ இவர் தான் வந்து ஏதோ ஒரு சதி திட்டம் செஞ்சுருக்காரு அவங்க பொண்ணு ஜெயிக்கணுங்கிறதுக்காகன்னு புரிஞ்சோடனே இதெல்லாம் வந்து உண்மை என்றைக்குமே வந்து தோக்காது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து கரெக்டாக இங்கே வந்து போய் ஹோட்டல் ரேவதி கிட்ட வந்து சொல்லிவிட்டு, நீ ஒன்றும் கவலைப்படாத, சுவாதியை வெளியில் அழைச்சிட்டு வர வேண்டியது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து இந்த பக்கம் கரெக்டாக வந்து ஹோட்டலுக்கு கிளம்பி போகிறாங்க. போயிட்டு வந்து சுற்றி முற்றி அவங்க பக்கத்து ரூமுக்கு வந்து கரெக்டாக போய் பார்க்குறாங்க. போய் பார்க்குறப்ப திரும்பி பார்த்தா தான் இந்த இடத்துலேருந்து மாறி இருக்குது இந்த நேரத்துக்கு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கரெக்டாக திரும்பி வந்து கேமராவை பார்க்குறதோட அதிரடியாக வந்து முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.